வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பா கூடலூர் தொகுதியில இந்த கூடலூர் பேருந்து நிலையத்தில் வந்து அரசு பேருந்துகள்ல வெறும் அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்ற ஒ- அந்த பேர் பலகையை மாற்றணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு சொல்லி தமிழ்நாடு நாங்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். இது தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியால இந்த போராட்டம் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, ஒரு எச்சரிக்கை தமிழ்நாடு அரசுக்கு. இந்த த- போக்குவரத்து கழகம் அப்படின்றது தமிழ்நாடு அரசுக்கு கீழே நடத்தக்கூடிய போக்குவரத்து கழகம். ஆனா அதுல தமிழ்நாடு அ- தமிழ்நாடு அப்படின்ற அந்த தமிழ்நாடுடைய பேரை வைக்கிறதுக்கு இந்த அரசுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு தெரியல. எங்களுக்கு சந்தேகம் என்ன எழுதுனா, ஒருவேளை இது திராவிட நாடா மாற்ற போறீங்களா இல்ல தனியார்கிட்ட கொடுக்க போறீங்களா சந்தேகம் எழுது. அதனால அரசு உடனடியா அனைத்து அரசு பேருந்துகளிலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு சொல்லி இதை மாத்தணும்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம், ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம். இது காலம் தாழ்த்தும் பட்சத்தில் தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டம் இன்னும் வீரியமாக வந்து கொண்டு செல்லப்படும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கூட இது தொடர்பான அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. அரசு இதை கவனத்தில் எடுத்து உடனடியா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பேரை மாத்தணும்னு சொல்லி இந்த கூடலூர் தொகுதியிலிருந்து நாங்க ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்கோம். நன்றி.